வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட அரிசியே சேர்க்காம நல்லா ஒரு ஹெல்த்தியான தோசை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே அதுக்கு பொருத்தமாக கார சட்னியும் பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே நம்ம இதை கொடுக்கலாம். வாங்க இப்போ இந்த சுவையான ஹெல்த்தியான பச்சை பயிறு தோசையும் கார சட்னியும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு முழு பயிர் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கால் கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தண்ணி போட்டு கழுவிட்டு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதே கப்பால் கால் கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது கெட்டி அவல்ன்றதுனால நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற விட்டுக்கிறேன். இதே நீங்கள் லேஸ் அவல் எடுக்கிற மாதிரி தான் கழுவிட்டு அப்படியே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன், அவலுமே நல்லா ஊறிடுச்சு. அதே மாதிரி நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அந்த பச்சை பயிரும் உளுந்துமே நல்லா ஊறி வந்துருச்சு. நான் ஒரு அஞ்சு மணி நேரமாக ஊற விட்டுருந்தேன். இப்போ நம்ம இதை மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சமாக இருக்கிறதால மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மீதம் இருக்கிறதையுமே அவல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் மீதம் இருந்த எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டேன். அது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கரைச்சிக்கோங்க. நல்லா நம்ம ரெண்டு டைமாக அரைச்சிருக்கிறதால அவல் உளுந்து எல்லாம் கலந்து வரணும். அதுக்காக நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க, இட்லி மாவு கரைக்கிற மாதிரி. இப்போ கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நாலு மணி நேரம் புளிக்க விட்டிங்கன்னா போதும். இது பார்த்திங்கன்னா பச்சை பயிறு சீக்கிரமாகவே புளிச்சு பொங்கி வந்துடும். ரொம்ப நேரம் புளிக்க விடணும்னு அவசியமே, நாலு மணி நேரம் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தது ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே பொங்கி வந்துருச்சு. மாவு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா நுரைச்சி பொங்கி வந்துருக்குது. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு தோசை சுடுறதுக்கு நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் காரத்துக்கு நான் ஒரு ஏழு வர மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய் எடுக்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மிளகாய் கரிஞ்சி போகாமல் எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் மாறிடக்கூடாது. அதே சமயத்தில் பச்சைத்தன்மை மாறிட்டு ஃப்ரை ஆகணும். நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது அப்படியே உப்பி வருது பாருங்கள், பலூன் மாதிரி. இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம எண்ணெயிலிருந்து எண்ணெயை வடிச்சிட்டு மிளகாவை மட்டும் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே மூணு பெரிய சைஸ் பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பூண்டு கரிஞ்சிடக்கூடாது, நல்லா கோல்டன் கலரில் வதங்கி வரணும். அதே சமயத்தில் நமக்கு பூண்டோட பச்சைத்தன்மையும் போய் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பூண்டில் இருக்கிற விறுவிறுப்பு தன்மைலாம் இருக்காது சட்னி செய்யும்போது. இப்போ இது வதங்கி வரட்டும். இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா கோல்டன் கலரில் மாறி வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் வதங்கின பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு பூண்டை மட்டும் வெளியில் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகாய் எடுத்து வச்சுருந்த அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் இருக்குது பாருங்கள், ஏற்கனவே பூண்டு மிளகாய் வதக்கின எண்ணெயே இருக்குது, அதுவே போதும். இதில் நான் கால் கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்து நல்லா பழுத்த தக்காளியாக காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட் பண்ண பாகத்தை எண்ணெயில் படுற மாதிரி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் தக்காளியை பொடியை கட் பண்ணி வதக்கிறத விட இந்த மாதிரி நம்ம வதக்கும்போது தக்காளி பார்த்திங்கன்னா முழுமையாக வதங்காது, பாதி வதங்கி பாதி வதங்காமல் இருக்கும். அதுதான் இந்த சட்னியோட டேஸ்ட்டே. இப்போ ஒரு சைடு வதங்கட்டும். இப்போ ஒரு சைடு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கின பிறகு இன்னொரு சைடு வதங்கி வர்றதுக்காக திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு அடுப்பு சிம்லேயே வச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இன்னொரு சைடுமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இன்னொரு சைடுமே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷன்றது ஒரு எட்டு நிமிஷம் கிட்டேயே நான் நல்லா வதங்கிறதுக்காக திருப்பி போட்டுட்டு தோல் இருக்கிறதால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தோலில் கொஞ்சம் லேசாக நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நிறம் மாறி வதங்கி வந்தால் போதும், முழுமையாக வதங்க வேண்டாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தக்காளியை நல்லா ஆற விட்டுடலாம். ஏற்கனவே பூண்டு மிளகாய் நல்லா ஆறி இருக்கும், தக்காளியும் ஆறட்டும். இப்போ ஆறுன பூண்டு மிளகாவை மிக்சி கப்பில் சேர்த்து வச்சுருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மிளகாய் பூண்டை மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நம்ம வதக்கி ஆற வச்சு வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி மேலே இருக்கிற தோலைனா எடுக்கல, நீங்கள் வேண்டாம்னா தோலை உரிச்சிட்டு கூட நீங்கள் வெறும் தக்காளி பகுதியை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா சட்னி ரொம்ப நைஸாக அரைக்காமல் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் திரி திரியாக லேசாக மையாமல் அரைச்சிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பூண்டு தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிங்கன்னா சில சமயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப மழை மழைன்னு மஞ்சிடும். இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஏற்கனவே வதக்கணும் பாருங்கள். தக்காளி வதக்கினா தான் எண்ணெயே கொஞ்சம் இருக்குது. அது கூடவே இன்னும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல். இப்போ அதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பை நல்லா செவர விட்டுடலாம். இப்போ உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா செவந்துட்டு கடுகுமே பொரிஞ்சிடுச்சு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை இதில் சேர்த்துக்கலாம்.
சட்னியை சேர்த்துட்டு நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம இந்த சட்னியை மட்டும் சேர்த்து நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தோம்னா சட்னி ஒரு நாள் இருந்துச்சுன்னா கூட கெட்டு போகாது. இப்போ அதை ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு வதக்கிக்கலாம். இப்போ சட்னியை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நிமிஷமாக நல்லா கொதிக்க விட்டுறது. நம்ம சேர்த்துருந்த எண்ணெயுமே பிரிஞ்சு சட்னி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா சுவையான பூண்டு தக்காளி சட்னி அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரெண்டு தோசை எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. நான் தோசைக்கல் போட்டு வச்சுருந்தேன். தோசைக்கல் நல்லா காஞ்சிட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஊற்றிட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்ம தோசை ஊற்றி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாகவே வரும் உங்களுக்கு. ஒரு சில சமயத்தை உங்களுக்கு லைட்டாக குழ குழப்பு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, அதுவே எனக்கு நல்லா அருமையாக வந்தது. உங்களுக்கு குழ குழப்பாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா ஒரு சில பயிருக்கு கொஞ்சம் வராது. அந்த மாதிரி வராமல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் ஏன்னா எதுவுமே கலக்கலை, ஆனாலுமே எனக்கு நல்லாவே வந்திருக்குது. இப்போ ஒரு சைடு ஓரங்களை எடுத்து விட்டுட்டு திருப்பி விட்டுருங்க. இப்போ திருப்பிட்டு இன்னும் ஒரு சைடுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுருங்க. இப்போ ரெண்டு சைடுமே தோசை நல்லாவே வெந்து வந்துருச்சு. செவந்து பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் கோல்டன் கலரில் அருமையாக செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம தோசையை வெளியில் எடுத்துடலாம். நமக்கு நல்லா அருமையான ஹெல்த்தியான புரோட்டின் சத்து நிறைந்த பச்சை பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. டயட்டில் உள்ளவங்க கூட நீங்கள் இதை டெய்லியுமே எடுத்துக்கலாம். நம்ம அரிசி சேர்க்காத பண்ணியிருக்கிறதால ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.